தமிழகத்தில் மீண்டும் பரவலாக மிதமானது முதல் கனமழையினுடைய தீவிரம் கடலோர மாவட்டத்தில் அதிகரிக்க போகுது. இதுவரைக்கும் நமக்கு சில மாவட்டத்தில் பத்தாம் தேதியிலிருந்து சரியாக நமக்கு மழையினுடைய தீவிரம் கணிசமாக ஆரம்பித்து பதினொன்று பன்னெண்டு ஆகிய தேதிகளில் பரவலாக கனமழை பதிமூன்றாம் தேதி வரைக்கும் மழை தொடர்ந்து நீடித்ததை பார்த்தோம். டெல்டா மாவட்டங்கள், வட தமிழக கடலோரங்களில் பெரும்பாலான பகுதிகளில் ஒரு தொடர் மழை பொழிவானது தீவிரமாகியது. அப்போ இனி வரப்போகிற நாட்கள் நமக்கு மழை வாய்ப்புகள், மழையினுடைய தீவிரம் எப்படி இருக்கும் என்பது குறித்து மிக தெளிவாகவும் விரிவாகவும் நம்ம பார்க்கலாம். நீங்க நண்பர்களே மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கை பெற்றுக்கொள்ளுங்க. இனி வரப்போகிற நாட்கள்ல கனமழையினுடைய தீவிரம் மீண்டுமாக கடலோரத்துல தொடங்குவதற்கான சாதகமான சூழ்நிலை இருக்கு. அது எந்தெந்த தேதிகளில் இந்த மழை வாய்ப்புகள் தொடங்கும் என்பது குறித்து பார்க்கலாம். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, கோடை காலம் எப்படி எப்பொழுது தொடங்கும், கோடை மழை இந்த வாட்டி எப்படி இருக்கும், தென்மேற்கு பருவமழை எப்போ தொடங்க போகுதுன்னு இப்போவே நிறைய பேர் கேட்க ஆரம்பிச்சிட்டிங்க. நிச்சயமா நம்ம பார்க்கலாம். ஏன்னா தென்மேற்கு பருவமழையெல்லாம் தொடங்க ஆரம்பிச்சிருச்சுன்னா மேற்கு தொடர்ச்சியில நிறைய இடங்கள்ல அதிக மழை கிடைக்கும். அதெல்லாம் நமக்கு எப்பொழுது தொடங்கும், முதல்ல வடகிழக்கு பருவமழை முடி முடிஞ்சிருச்சா ப்ரோ அப்படின்னு சில பேர் கமெண்ட்ஸ்ல கேட்டிருந்தீங்க. எல்லாத்திற்கான பதிலையும் இந்த வானிலை அறிக்கையில கேட்டு நம்ம பயன்பெறுவோம். கடைசி வரைக்கும் நீங்க வானிலை அறிக்கை கேட்டால் மட்டும்தான் அடுத்த சுற்று மழை எப்போ அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். தமிழகத்தில் மீண்டும் கடலோர மாவட்டங்கள்ல பரவலாக கனமழையினுடைய தீவிரம் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. வெயில் மட்டுமே இருக்கு, பனிப்பொழிவு மட்டும்தாங்க இருக்கு, ஒன்றும் பெருசா மழை இல்லைங்க அப்படின்னு நினைக்காதீங்க. அதற்காக தான் நம்ம தேதிகள் சொல்றதுக்காக நம்ம வந்திருக்கிறோம். எந்த தேதிகள்ல மறுபடியும் மழை பெய்யும் அப்படின்னு சொல்லிட்டு வருகிற ஜனவரி இருபத்தி மூணு, இருபத்தி நாலு மற்றும் இருபத்தி ஐந்து ஆகிய தேதிகளில் பரவலாக கனமழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. இந்த மூன்று நாட்கள் தான் மழையினுடைய தீவிரமானது தமிழ்நாட்டில் அதிகரிக்க வாய்ப்புண்டு. கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், சென்னை, திருவள்ளூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, காரைக்கால் பகுதிகள் இங்கெல்லாம் நமக்கு மழை வாய்ப்புகள் மீண்டும் தீவிரம் அடையுமா அப்படின்னா இந்த தேதிகளில் நமக்கு பரவலாக மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். பெரும்பாலும் கடலோரங்களில் கனமழையும் உள் மாவட்டங்களில் லேசான மற்றும் மிதமான மழையாக இருக்கும். திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், தஞ்சாவூர் போன்ற மாவட்டங்களிலும் மிதமான மழைக்கான வாய்ப்புகள் இந்த மூன்று நாட்கள் எதிர்பார்க்க முடியும். இதில் ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதி வந்து இரவு நேரங்கள் அல்லது நள்ளிரவிலிருந்து கணிசமாக நமக்கு மழை வாய்ப்புகள் அதி அதிகரித்து இருபத்தி நாலு, இருபத்தைந்து தேதிகளில் பரவலாக மழை தொடர்ந்து விட்டு விட்டு பதிவாகும். நாள் முழுவதும் கனமழைங்கிறது இந்த தேதிகளில் இருக்க போறதில்லை. பரவலாக இடைவெளி விட்டு அவ்வப்போது பெய்யக்கூடிய மழை பொழிவு ஒரு மூணு சென்டிமீட்டர்லேருந்து ஏழு சென்டிமீட்டருக்குள்ள மழை வாய்ப்புகள் நம்ம எதிர்பார்க்கிறோம். குறைஞ்சபட்சம் ஒரு மூணு சென்டிமீட்டராவது கடலோர மாவட்டத்தில் அறிவிக்கிற தேதிகளில் பதிவாகும் என்றுதான் எதிர்பார்ப்புகள் உண்டு.
இதுல ஏதேனும் மாற்றங்கள் ஏற்பட்டால் கண்டிப்பா வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு நம்ம அறிவிக்கிறோம். முதலாவது வட தமிழக கடலோரங்களில் பெரும்பாலான பகுதிகளில் பரவலாக மழை வாய்ப்புகள் தீவிரமடையும். வட தமிழக கடலோரங்களில் பெரும்பாலான பகுதிகளில் பரவலாக மழையினுடைய தீவிரமானது நிச்சயமாக நம்ம எதிர்பார்க்கலாம். ஒரு சில இடங்களில் கனமழையும் ஒரு சில இடங்களில் மிதமான மழை மட்டும் பதிவாகக்கூடும். ஆகவே பெரும்பாலான பகுதிகளில் மழை பொழிவு மற்றும் மழையினுடைய தீவிரம் சற்று குறைவாக எதிர்பார்க்க முடியும். ஏன்னா நிறைய இடங்கள்ல நமக்கு வந்து மழை கிடைக்காது. சில இடத்துல, அதாவது குறிப்பிட்ட ஒரு ஐந்து முதல் எட்டு மாவட்டங்களுக்கு மட்டுமே அறிவிக்கிற தேதிகளில் மழை இருக்கும். அதுவும் கடலோரத்துல மட்டும் மழை பதிவாகிட்டு ஓய்வு கொடுக்க போகுது. டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டத்துல சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யும். இப்ப நாகப்பட்டினம், நாகூர், வேளாங்கண்ணி, திருத்துறைப்பூண்டி, திருவாரூர், நன்னிலம் போன்ற இடங்கள்லாம் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா மிதமான மழையும், திருச்சி அதே போல புதுக்கோட்டை போன்ற இடங்களில் லேசான மழையும் நம்ம வந்து பதிவாகணும். திருச்சி, புதுக்கோட்டை போன்ற இடங்கள்ல லேசான மழை வாய்ப்புகளாக நம்ம எதிர்பார்க்கலாம். அப்போ டெல்டா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான பகுதிகளில் மழை வாய்ப்பு, மழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் மிதமான மழை மட்டுமே இருக்கும். தென் மாவட்ட பகுதிகள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி உள்ளிட்ட மாவட்டத்தில் பரவலாக பகுதியாக மட்டும் லேசான மிதமான மழை பெய்து ஓய்வு கொடுத்துரும். அப்போ மிகப்பெரிய வெள்ளப்பெருக்கு மற்றும் அதி அதி கனமழை, மிக கனமழைக்கான வாய்ப்புகள் கிடையாது. கனமழை வரை மட்டுமே நம்ம அடுத்து வரும் நாட்கள்ல எதிர்பார்க்க முடியும். தென் மாவட்டங்கள்ல குறிப்பா தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம் போன்ற இடங்கள்ல வரும் நாட்கள்ல வெயில் காணப்பட்டாலும் இருபத்தி மூணு, இருபத்தி நாலு மற்றும் இருபத்தி ஐந்து தேதிகள் இந்த மூன்று நாட்களுக்குள்ள ஏதேனும் ஒரு சில நாட்கள்ல அந்த மழை வாய்ப்புங்கிறது மிதமான மழையாக மட்டும் பெய்யும், கனமழை கிடையாது. ஆகவே வட தமிழக கடலோரங்கள் அதிக மழை வாய்ப்புகளை கிடைக்கும். மற்ற கடலோரங்கள்லாம் லேசான மழை, மிதமான மழையே பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. புயல் சின்னங்கள் ஏதேனும் வர வாய்ப்பு இருக்குமா? வடகிழக்கு பருவமழை முடிஞ்சிருச்சா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. தற்போது நிலவரப்படி புயல் சின்னங்கள், புயல் பாதிப்புகள்லாம் எதுவும் கிடையாது. வடகிழக்கு பருவமழை தமிழகத்தில் முடிவடைந்து விடும். அதனால நீங்க கவலைப்பட தேவையில்லை. கடந்த சுற்று மழை பொழிவு எப்போ நமக்கு முடிஞ்சுதோ பதிமூணாம் தேதியோட நமக்கு கடைசி மழை பொழிவை நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் நமக்கு இனி வரும் நாட்கள் அந்த வடகிழக்கு பருவக்காற்று அப்படிங்கிறதெல்லாம் அடுத்த திசை மாற ஆரம்பிச்சிடும். தொடர்ந்து வடகிழக்கு பருவமழை முடிவுக்கு வந்தாச்சு அப்படிங்கிறதே நம்ம வந்து கிட்டத்தட்ட நம்ம சொல்லியிருக்கிறோம். அதனால வடகிழக்கு பருவமழை முடிவுக்கு வந்தாலும் பரவலாக கடலோரங்களில் நமக்கு அவ்வப்போது மழை கிடைக்கும். அதன் பிறகு நமக்கு தென்மேற்கு பருவமழை நோக்கி நம்ம வந்து போயிட்டு இருக்கிறோம். தென்மேற்கு பருவமழை எப்போ எந்த தேதியில அப்படிங்கிறதையும் நம்ம நிச்சயமா சொல்றோம். நீங்க கவலைப்படாதீங்க. ஏன்னா தென்மேற்கு பருவமழை காலங்களில் தான் நமக்கு வந்து நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி போன்ற மாவட்டங்கள் ரெட் அலர்ட் கொடுக்க முடியும். அதற்கு முன்பதாக இந்த மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் ரெட் அலர்ட் என்பது கொடுக்க முடியாது. ஏன்னா தென்மேற்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து மே இறுதி மற்றும் ஜூன் முதல் வாரத்தில் ஆரம்பித்து ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாதங்களில் ரொம்ப தீவிரமாக இருக்கும்.
இந்த வருஷமும் கூடுதல் மழை நோக்கி தான் தென்மேற்கு பருவமழை இருக்கும். அதனால பருவமழை எப்படி இருக்க போகுது, கேரளா, கர்நாடகா பகுதியிலேருந்து சில கமெண்ட்டையும் பார்க்க முடிஞ்சது. பருவமழை how was the monsoon அப்படின்னு சொல்லிலாம் கமெண்ட்ல போட்டிருந்தீங்க. பருவமழை சவுத் வெஸ்ட் மான்சூன், அதாவது தென்மேற்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் சில இடங்கள் கேரளா, கர்நாடகா கடலோர பகுதிகளில் கூடுதல் மழையும் இருக்கும். அதே மாதிரி தமிழக மேற்கு தொடர்ச்சியிலும் பரவலாக கனமழையினுடைய தீவிரம் வெளுத்து வாங்கும். உள் மாவட்டத்தில் பெரும்பாலான பகுதிகளில் பனிப்பொழிவு மட்டுமே நமக்கு தீவிரமாக இருக்கும். சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு வெளியவே வர முடியாத அளவுக்கு பனிப்பொழிவு இருக்கும். கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டையெல்லாம் வீட்டுக்குள்ளேயே சேஃபாக இருந்துக்கோங்க. அதிகாலை நேரங்களில் பெரும்பாலும் வெளியே செல்க தவிர்த்துக்கோங்க. அதிக பனிப்பொழிவு இங்கெல்லாம் ரொம்ப அதிக பனிப்பொழிவாக காணப்படும். சாலைகளில் வாகனங்கள் தெரியக்கூடாத அளவுக்கு பனிமூட்டங்கள் இனி வரும் நாட்களில் வட தமிழக உள் மாவட்டத்தில் எதிர்பார்க்கிறோம். அதனால உள் மாவட்டத்தில் இருக்கிறவங்க அதிகாலை நேர பனிப்பொழிவு மிக மிக தீவிரமாக இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் அநேக இடங்களில் பனிப்பொழிவும் அவ்வப்போது வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்குமே தவிர மழை வாய்ப்புகள் கிடையாது. அநேக இடங்களில் பனிப்பொழிவாகவே மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்திலும் காணப்படக்கூடும். நீங்கள் நண்பர்களே மறக்காமல் நம்ம சேனல் ஒரு லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வேகமாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நண்பர்கள், உறவினர்கள் தெரியப்படுத்த நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். குறிப்பாக நம்ம சேனலில் ஸ்டோருன்னு சொல்லி ஒரு தனி ஆப்ஷனே நம்ம கொடுத்துருக்குறோம். அந்த ஸ்டோரில் வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு தேவையான பொருட்கள், அது மட்டும் பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள் உங்கள் எல்லாருக்கும் தேவையான பொருட்கள் வந்து விற்பனை ஆகிட்டு இருக்கு. மறக்காமல் வாங்கிக்கோங்க. கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன் நம்ம அவைலபிளாக கொடுத்துருக்குறோம். ஃபிஃப்டி பர்சன்ட்லேருந்து நைன்ட்டி பர்சன்ட் வரைக்கும் டிஸ்கவுண்ட் போயிட்டுருக்கு. சீக்கிரமாக வாங்கி பர்ச்சேஸ் பண்ணி பயன்பெறுங்க. நம்ம சேனல்லே தனியாக ஸ்டோருன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் நம்ம கொடுத்துருக்குறோம். அதிலேயே வந்து எல்லா ப்ராடக்ட்டுமே நம்ம வந்து விற்பனை செய்யப்பட்டு வருது. உங்களுக்கு தேவையான பொருள் நீங்கள் செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். தொடர்ந்து மழை பொழிவுகள் அறிவித்த தேதிகளில் சரியாக நமக்கு மழை தொடங்கி விடை கொடுக்க வாய்ப்புண்டு. தொடர்ந்து வடகிழக்கு பருவமழையும் படிப்படியாக தமிழகத்தை விட்டு இனி வரும் நாட்கள் விலகுவதற்கான சாதகமான சூழ்நிலையும் ஏற்பட்டிருக்கிறது.